ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஐநூறு தினார் ஒருவர் சம்பளம் வாங்குறாரு. அவருக்கு நானூறு தினார் தான் இந்த மாதம் சம்பளம் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நூறு தினார் ஏன் வரலை அப்படிங்கிறத குவைத்தில் ஆப் மூலமாகவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதற்கான அப்டேட்டை குவைத் அரசாங்கம் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, குவைத் முழுவதும் போதைப் பொருளுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. அதில் பிடிபடக்கூடியவங்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். நிறையா குவைத் பற்றி முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் குவைத்தில் இந்த பாரத் மேளா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியில் நிறையா குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் கலந்து கொண்டாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கான நிகழ்ச்சிகள், அதுபோல் குவைத்தில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுக்கான வழிகாட்டுதல்கள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இதில் யாரெல்லாம் பங்கேற்றிருந்தீங்க, அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் முடிந்த வரைக்கும் குவைத் இந்திய தூதரகத்தோட தொடர்ந்து தொடர்பில் இருந்துக்கிட்டு அவங்க நடத்தக்கூடிய ப்ரோக்ராம்ஸில் கண்டிப்பாக வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க அப்படின்ட்டு வந்து அழைப்புதல்கள் விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தில் இந்த வாரம் முழுவதும் தூசி புயல் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி அதற்கான எச்சரிக்கையை விடுத்திருந்தாங்க. அறுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் காற்று வீசி மிகப்பெரிய அளவில் தூசி புயல்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சீசன் இப்போ வின்டர் சீசன் இருக்குது, அடுத்து வெயில் சீசன் ஆரம்பிக்கும். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நாட்களில் வானிலை அப்படிங்கிறது ரொம்பவே சேஞ்சாக இருக்கும். ஸோ குவைத்தில் வெளியிடங்களுக்கு வேலைக்கு போகிறவங்க சேஃப்டியாக வேலைக்கு போங்க. அடுத்ததாக, குவைத்தில் இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டு மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் சட்டவிரோதமாக மதுபாட்டில்களை கடத்த முயன்றதை குவைத் வங் சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ரகசியமாக கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வெளிநாட்டு மதுபாட்டில்கள் சுங்க அதிகாரிகளால் பிடிபட்டிருக்கு. அதே போல் இன்னொரு சம்பவம் இதே மாதிரி நடந்திருக்கு. அடுத்ததாக இதே போல் கல்ஃப் வரலாற்றிலேயே மிகப்பெரிய போதைப்பொருள் வேட்டை ஒன்று நடந்திருக்கு. இந்த வாரத்தில் ஒன்று புள்ளி நான்கு கோடி அளவிற்கான கேப்டகான் மாத்திரை வடிவிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. போதைப்பொருளை தடுப்பதற்கு ஜிசிசி நாடுகள் மிகப்பெரிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வராங்க. அந்த அடிப்படையில் ஐக்கிய அரபு அமீரகமும் குவைத்தும் இணைந்து நடத்திய மிகப்பெரிய ஜாயிண்ட் ஆப்ரேஷனில் இந்த போதைப்பொருள் கடத்தல் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த போதைப்பொருள் எல்லாமே குவைத்திற்குள்ளே இந்த ரமலான் நோன்பு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அதில் வந்து பயன்படுத்தப்படணும் அப்படிங்கிறதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருளுக்கு எதிராக பிடிபடக்கூடியவங்க உடனடியாக மரண தண்டனை விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான தவறுகளில் பணத்திற்கு ஆசைப்பட்டு யாருமே சேர்ந்துடாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். குவைத்தில் போதைப்பொருள் அதே போல் தவறான இல்லீகலான வேலைகள் செய்யக்கூடியவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்திய தூதரகம் நடத்தக்கூடிய விளையாட்டுப் போட்டிகள், அதே போல் நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே கலந்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு தாங்க.